ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசனஜ தீமகி தன்னோ காளி பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய தனவான் ஆக போகும் ஒருவருடைய கையை இதெல்லாமே தளத்திலேயோ பார்க்க இருக்கின்றோம். ஏன்னா டாப் டென் ரேகைகள், டாப் டென் மணி லைன்ஸ் எல்லாமே இவருக்கு இருக்குது. கிட்டத்தட்ட பத்தில் எட்டு மிக முக்கிய அந்த தன ரேகைகள் இருக்கின்றதால இவருடைய கையில் என்ன விதமான ரேகைகள் இருக்கிறது அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறது போல் மணி ட்ரையாங்கிள் முதன்மையான ரேகை அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் முதல்ல பார்த்தீங்கன்னா மணி ட்ரையாங்கிள் ஏ போன்ற ஷேப்பில் பெரிய அளவில் ஒரு ஷார்க் போல், ஒரு மிகப்பெரிய சுறாமீன் போல மிக சிறப்பான அருமையான ஒரு அமைப்பு இவருடைய உள்ளங்கையில் இருக்குது. ரெண்டாவது நம்ம பார்க்க இருக்கிறது சுக்கிர வளையம். இந்த சூரியமேட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஏறத்தாழ குருமேடு வரைக்கும் வளைவாக அழகாக போகுது பாருங்க. இதுதான் சுக்கிர வளையம். இது போல் அமைப்பு இருக்கிறவங்க மிகப்பெரிய அளவில் மல்டி மில்லியனராக பில்லியனர் ஆகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இது ஒரு மிக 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 ரேரான அரிதான ஒருபோதும் பொய்க்காத ரேகை இந்த ரேகை. ஏன்னா சில ரேகைலாம் இருந்து லெஃப்ட்லேயும் இருக்கணும் ரைட்லேயும் இருக்கணும், அப்போ தான் வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தரும். அதுவே இந்த சுக்கிர வளையம் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கையில் இருந்தால் போதும், மிகப்பெரிய அளவில் பலன் தருது. ஸோ இந்த சுக்கிர வளையம் மணி ட்ரையாங்கிள் இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்களும் மிகப்பெரிய தனவான ஆவீங்க. மூணாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது குருமேட்டில் இருக்கக்கூடிய திரிசூலக்குறி மற்றும் குரு வளையம். ஸோ இந்த திரிசூலக்குறி மற்றும் குரு வளையம் குருமேட்டில் இருக்கிறதால இத்தகைய அமைப்பு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த், கடவுளுக்கு பயந்தவங்களா, நேர்மை, நீதி, நியாயம், உண்மை, உழைப்பு, அடுத்தவங்க பண்ணால் நமக்கு எதுக்கு அப்படின்னு ரொம்ப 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 நேர்மையானவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட உன்னதமான அமைப்பு இது. அதே போல் இறைபக்தியில் ஈடுபாடு செலுத்துவாங்க. இறைவன் பேரை சொல்லி நிறைய தான தர்மம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. நாலாவது நம்ம பார்க்க இருக்கிறது சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய மீன் போன்ற சிம்பல் மற்றும் செவ்வாய் மேட்டிலும் சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகை, அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் லைன் அல்லது செல்வாக்கு ரேகைகள். ஸோ சுக்கிரமேட்டில் செல்வாக்கு ரேகை மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் லைன் போன்று இருக்கும். அந்த ஃபிஷ் சிம்பல் இருந்ததுன்னா திடீர் அதிர்ஷ்டம், ஒரு பொருள் மேலே, ஒரு நிலத்து மேலே, ஒரு ஷேர் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது பல நூறு மடங்கு பூமப் ஆகக்கூடிய லாபத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. அதே போல் செல்வாக்கை தரும் இந்த செங்குத்து ரேகைகள் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு கிடைக்கும். செல்வாக்கு வந்துட்டாவே தானாக புகழ், பணம், அந்தஸ்து, பட்டம், பதவி, கௌரவம் எல்லாமே வந்துடும். ஆறாவது நம்ம பார்க்க இருக்கிறது ஃபிஷ் சிம்பல். சந்திரமேட்டில் ஃபிஷ் சிம்பல் இருந்ததுன்னா அவங்க அடிக்கடி விமான பயணம், கப்பல் பயணம் போவாங்க. இந்த உலகத்தை சுற்றி பார்ப்பாங்க.
இப்படி உலகத்தை சுற்றி வரக்கூடிய யாராக இருப்பாங்க? ஏழை மக்களால் முடியுமா அது? கட்டாயம் கையில் பணம் இருக்கிறவங்க தான் அடிக்கடி விமான பயணம், சொகுசு கப்பல் பயணம், லண்டனில் போயிட்டு லஞ்சு சாப்பிட்டு டின்னருக்கு அமெரிக்கா போகிறதெல்லாம் பணக்காரங்களால தான் முடியும். அப்படிப்பட்ட ஒரு வசதி வாய்ப்பை இந்த பயண ரேகை தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதனால் சந்திரமேட்டில் ஃபிஷ் சிம்பல் இது மாதிரி அழகான பிறை போன்ற வடிவம் இருந்தால் நிறைய ஃபாரின் ட்ராவல், நிறைய லக்ஸரி லைஃபு குறிக்குது. ஏழாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது பூர்வ புண்ணிய ரேகை. அதாவது மேல் சோயமேட்டிலேருந்து சூரியமேடு, அதாவது மோதிரவேலு கீழே இருக்கிற சூரியமேடு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ரேகை பேர் பூர்வ புண்ணிய ரேகை. இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஏக்கர் கணக்கில் நிலம், இங்கே ஒரு ஐம்பது ஏக்கர், அங்கே ஒரு இருபது ஏக்கர், இங்கே ஒரு முப்பது ஏக்கர் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி ஏக்கர் கணக்கில் நிலம், பல இடத்துல வீடு. இங்கே ஒரு ரெண்டு வீடு இருக்குது, தீனூரில் ஒரு வீடுங்க, வளசரவத்தில் ஒரு வீடுங்க, போரூரில் ஒரு வீடுங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த பூர்வ புண்ணிய ரேகை இருந்தால் நிறைய சொத்து சேரக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. எட்டாவது நம்ம பார்க்க இருக்கிற அமைப்பு M symbol, M for money making. இந்த எம் சிம்பிள் இருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரங்களா ஆகுறாங்க, மிகப்பெரிய விவிஐபிக்களாக செலிபிரிட்டிஸாக ஆகுறாங்க. ஸோ இந்த எம் சிம்பிள் இருந்தால் அதுவும் அதிர்ஷ்டத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். ஒன்பதாவது பார்க்கறது நிறைய செங்குத்து ரேகைகள் புதன் மேட்டில், சுண்டுவெளி கீழே இருக்கிற புதன் மேட்டில் செங்குத்து ரேகைகள் நிறைய இருந்தால் அவங்களுக்கு நிறைய வழியில் பணம் கிடைக்கும். முக்கியமாக வியாபாரம் சம்பந்தமாக, சேல்ஸ் சம்மந்தமாக நல்ல யோகம் இருக்கும். அதாவது அழுகுன தக்காளி கூட இது அமெரிக்காலேருந்து வந்து இப்போ தான் வந்து இறங்கிச்சு அப்படின்னு சொல்லி நல்ல ரேட்டுக்கு விற்கக்கூடிய அளவுக்கு சேல்ஸ் கெப்பாசிட்டி இவங்களுக்கு அதிகம். ஸோ உங்களுக்கு இது மாதிரி செங்குத்து ரேகைகள் நிறைய புதன் மேட்டில் இருந்தால் நீங்கள் சிறந்த வியாபாரி, சிறந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், சிறந்த விற்பனையாளர், விற்கக்கூடிய டேலண்ட் அதிகமாக இருக்கும், அதனால் நிறைய பணம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பத்தாவதாக நான் பார்க்க இருக்கிறது குறுக்கு ரேகைகள், horizontal line on Mars mount. அதே போல் சுக்கிரமேட்லேயும் சுக்கிரமேட்லேயும் கீழ்சுவமேட்லேயும் குறுக்கு ரேகைகள் படுக்கை ரேகைகள் இருந்ததுன்னா அது செலவுகளை குறிக்கும். செலவு யார் அதிகம் பண்ணுவா? ஆடம்பரமாக செலவு பண்ணக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கும்? பணம் இருக்கிறவங்க தானே செலவு பண்ண முடியும். பணம் இல்லாதவங்க செலவே பண்ண முடியாதுல்ல. அதனுடைய அடிப்படையில் இந்த செலவு ரேகைகள் பணத்தை பற்றி கவலைப்படாமல் கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுவாங்க இல்லைங்களா? டைரக்டர் சங்கர் மாதிரி தேவையே இருக்காது அந்த சீனுக்கு. அவருடைய ஷூட்டிங்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் க்ரௌடு போடுவாங்க, கடைசியில் அந்த க்ரௌடு படத்துலேயே தெரியாது. அது மாதிரி தேவையெல்லாம் வீண் விரயம் பண்ணக்கூடிய சிலருக்கு இந்த அமைப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த குறுக்கு ரேகைகள் இருந்தால் நீங்கள் பணத்தெல்லாம் கவலைப்பட மாட்டீங்க. சரி, இந்த ஹோட்டலுக்கு போவோம், உட்காருவீங்க, இந்த கடை சாதம் பிரியாணி நல்லா இல்லை, ரைஸு நல்லா இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பே பண்ணு, அதை குப்பையில் போட சொல்லு, கிளம்பு, வேறு என்னாவது மிலிட்ரி ஹோட்டல் போவோம், வேறு என்ன ரெஸ்டாரண்ட் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை பற்றி கவலைப்படாமல் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு தான் இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் டாப் டென் ரேகைகள். இந்த ரேகையில் ஒரு அஞ்சு ரேகைக்கு மேலே இருந்ததுன்னா கட்டாயம் நீங்களும் கோடீஸ்வரர் ஆவீங்க. ரெண்டு ரேகை மூணு ரேகை இருந்தால் ஓரளவு மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு ஓரளவு லோ மிடில் கிளாஸாக வாழ் வாழ்கிறவங்க. ஒரு நாலு அஞ்சு இருந்ததுன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சேலரி வாங்கிட்டு நல்ல ரிச்சாக வாழ்கிறவங்க. அஞ்சுக்கு மேலே இருந்தால் நீங்கள் சுயமாக தொழில் செஞ்சு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு இந்த அமைப்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.